தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மே மாதம் வந்து அட்சய திருதியை வரப்போகுது. நம்ம போன வருஷம் நம்ம நண்பர்கள் அன்பர்கள் எல்லாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க முதலாவது ஆண்டு வந்து அட்சய திருதியை முன்னிட்டு வந்து குபேர லக்ஷ்மி குபேர தன ஆகர்ஷண பூஜை எப்படி பண்ணுறது, பித்திரு தோஷங்களை எப்படி நிவர்த்தி பண்ணுறது, மாத்திரு தோஷங்களை எப்படி நிவர்த்தி பண்ணுறது, வீட்டில் வந்து தரித்திரம் இல்லாமல் இருப்பது எப்படி, அப்படி நிறைய ஆன்மீக சூட்சமங்களை பற்றி ஒரு கிளாஸ் வந்து நடத்தியிருந்தோம். இப்போ அதே மாதிரி பழையபடியும் ரெண்டாம் ஆண்டு வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்டிருக்காங்க. அதனால் வரக்கூடிய மே மாதம் வந்து பத்தாம் தேதி வந்து அட்சய திருதியை அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியானது வந்து ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னதாக நம்ம வந்து மே மாதம் அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆன்லைனில் தான் நடத்துகிறோம். இது வந்து நேரடி கிடையாது, ஆன்லைனில் தான். குறைந்த கட்டணம் தான். ரெண்டாம் ஆண்டு பயிற்சி வகுப்பு ஆன்லைனில். விருப்பம் உள்ளவர்கள் பதினைந்து வயதிற்கு மேற்பட்ட ஆண் பெண் இருபாலர் யார் வேண்டுமானாலும் பயிற்சி வகுப்பில் வந்து கலந்து கொண்டு பயனடைந்து கொள்ளலாம். சரிங்களா? அட்சய திருதியினுடைய மிக நுட்பமான விஷயங்கள், வெளி உலகத்துக்கு தெரியாத விஷயங்கள், அட்சய திருதியை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த கிளாஸில் சொல்ல போகிறோம். அது போக வந்து சிறப்பான சில பரிகாரங்கள், ஆன்மீக நுட்பங்கள் அதெல்லாம் வந்து நடத்துகிறோம். பித்ரு தோஷம் மாத்திரு தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய விஷயங்களெல்லாம் சொல்கிறோம். அதனால் விருப்பம் உள்ளவர்கள் இந்த கிளாஸை வந்து பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறேன். மே மாதம் அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மே மாதம் அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு ஆன்லைனில் கிளாஸ். மூன்று மணி நேரம் மூன்றரை மணி நேரம் நடக்கும் அந்த கிளாஸ். அந்த கிளாஸ் சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய அட்சய திருதியில் மே மாதம் பத்தாம் தேதி வருது, அதில் வந்து நீங்கள் அந்த உங்களுடைய சாதனைகளை, பயிற்சிகளை, தவத்தெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க அப்படின்னு வேண்டிக்கிறேன். Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். அந்த கிளாஸுக்கு வந்து சொல்ல மாட்டேன், அந்த கிளாஸுக்கு வந்து கட்டணம் வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். கலந்து கொள்ள வேண்டியவர்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்டு பணத்தை செலுத்திக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.